தமிழ்நாட்டில் சென்னைக்கு அப்புறமா ஒரு பெரிய சிட்டி அப்படின்னா அது கோயம்புத்தூர் தான். அந்த கோயம்புத்தூரில் தேர்தல் களம் ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. எலெக்ஷனும் வந்துருச்சு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் எந்தெந்த வேட்பாளர்கள் நான் கோயம்புத்தூருக்கு எது எது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன் கோயம்புத்தூர் மட்டும், மற்ற தொகுதியெல்லாம் ஏன் பேசலைன்னா, ஏன்னா எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க. அதனால் இந்த கோயம்புத்தூர் பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம் வாங்க. கோயம்புத்தூரில் மொத்தம் இருபத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதில் மேல் ஓட்டர்ஸ் பத்து லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது, ஃபீமேல் ஓட்டர்ஸ் பத்து லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் முந்நூற்றி எண்பத்தொன்று. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போது போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. எந்தெந்த ஊர் அதில் சேர்ந்துருக்குன்னு பார்த்தா பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், இந்த எல்லாமே சேர்ந்து தான் நம்ம இந்த கோயம்புத்தூர் எம்பியை செலக்ட் பண்ண போகிறோம். ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்குமே சிபிஎம், சிபிஐ அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் எக்கச்சக்க டைம், அதாவது ஒரு எட்டு டைமுக்கு மேலே வின் பண்ணியிருக்காங்க. டிஎம்கே வெறும் ரெண்டே டைம் தான் வின் பண்ணியிருக்காங்க. பிஜேபியும் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏடிஎம்கே ஒரே ஒரு டைம் தான் வின் பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல கோயம்புத்தூரில் நாங்கள் தான் பண்ணிக்க போகிறோம், இவர் தான் கேண்டிடேட் அப்படின்னு சொன்னது பிஜேபி தான். பிஜேபி அண்ணாமலை அவர்களை அங்கே நிற்க வச்சது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா சென்னையை தான் பிடிக்க முடியாது, அட்லீஸ்ட் கோயம்புத்தூரை கண்டிப்பாக பிடிச்சி ஆகணும்னு தான் அண்ணாமலை அவர்களை நிற்க வச்சாங்க. அந்த அண்ணாமலை அவர்களுக்கு நாற்பது வயசு தான், நிறையா படிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு முப்பத்தாறு வயதான கேண்டிடேட்டை நிற்க வச்சிருக்காங்க. எப்போவுமே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் கோயம்புத்தூரில் நிற்பாங்க டிஎம்கே சார்பாக. பட் இந்த டைம் அண்ணாமலையை வந்து நான் தோற்கடிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேலேருந்து கணபதி பி ராஜ்குமார் அவர்களை நிற்க வச்சுருக்காங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் யாரை பார்த்து நிற்க மாட்டேன், நான் யாரை வேணால் நிற்க வைப்பேன் அப்படின்னு கலாமணி ஜெகநாதன் அப்படிங்கிறவங்கள நிற்க வச்சுருக்காங்க. முதல் வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கின காலத்திலேயே அவங்க அப்பா சிங்காநல்லூரில் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ஆனால் எதிர்பாராத விதமாக சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பதினோரு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாங்க. சிங்கிள் மதராக அவங்க அம்மா படிக்க வச்சு பிஎஸ்ஜி காலேஜில் தான் இன்ஜினியரிங் முடித்தார். ஐஐஎம் அகமதாபாத்தில் எம்பிஏ முடிச்சுட்டு ஏடிஎம்கேல ஐடி விங் ஹெட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு ஜெயலலிதா அம்மா பீரியடில். அப்போ மெயினான விக்டரியை வாங்கி கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் ஏடிஎம்கே சார்பாக இங்கே போட்டியிடுறாரு. இதுதான் இவரோட பேக்ரவுண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அண்ணாமலை அவர்கள். கரூரில் ஒரு கிராமத்துலேருந்து பிஎஸ்ஜி காலேஜில் வந்து படித்து அவரும் ஐஐஎம் லக்னோவில் எம்பிஏ முடித்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி ஒன்பது வருஷமாக ஐபிஎஸ்ஸாக சர்வ் பண்ணியிருக்காரு. கணபதி பி ராஜ்குமார் அவர்கள் கோயம்புத்தூரே தான், கணபதியிலேருந்து வர்றாரு. அவர் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்குமே ஏடிஎம்கேல சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டாரு. அவர் கோயம்புத்தூர் மேயராகவும் இருந்திருக்காரு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா இவருமே பிஎஸ்ஜி காலேஜில் தான் படிச்சிருக்காரு. இவருக்கும் கோயம்புத்தூருக்கும் அத்துப்பொடின்னு சொல்லலாம். அடுத்த வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் அவர்கள். அவங்க பிஎஸ்சி நியூட்ரிஷனிஸ்ட் படிச்சிருக்காங்க.
பொள்ளாச்சி இஷ்யூ வந்துச்சு இல்லையா, அந்த டைமில் அவங்க அதை எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சீமான் அவர்களோட கோட்பாடுகளை பார்த்து கட்சியில் இணைஞ்சிட்டாங்க. கவுண்டம்பாளையமில் போட்டி போட்டு பதினேழாயிரம் சம்திங் ஓட்டுகளும் வாங்கியிருக்காங்க. தான் என்டிகேவோட கேண்டிடேட். பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ இதுதாங்க கோயம்புத்தூருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஏர்போர்ட்டை வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை மாற்றிடுவோம், மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கை சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கோயம்புத்தூரில் ஒரு ஐஐஎம் கொண்டு வருவோம், நொய்யலாற்றை மீட்டெடுப்போம், நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸை கோயம்புத்தூரில் கொண்டு வருவோம், நாலு நவோதயா இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸை கோயம்புத்தூரில் கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை கோயம்புத்தூருக்கு கொண்டு வருவோம், ஐநூறு நாளில் டூ ஃபிஃப்டி மோடி ஃபார்மசியை கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம், நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏஜிங் அப்படிங்கிறதையும் கொண்டு வருவோம், கேன்சர் ஹாஸ்பிட்டலை கொண்டு வருவோம், காமராஜர் பேரில் ஃபுட் பேங்க் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், மூணு ஃபுட் பேங்க் கோயம்புத்தூரில் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த ஃபுட் பேங்க்கில் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ. பிஜேபி நூறு வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த நூறு வாக்குறுதிகளை ஐநூறு நாள், அதாவது ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நாங்கள் இது எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரமாக பண்ணுறாங்க, எதை எதை பண்ணாமல் போகிறாங்கன்னு. டிஎம்கே கோவை ரைசிங் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கொடுத்துருக்காங்க. நீர்நிலைகளை எல்லாமே சுத்தப்படுத்துவோம், கோயம்புத்தூரில் கிரிக்கெட் ஸ்டேடியம் கொண்டு வருவோம், ஏர்போர்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், மெட்ரோ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸோ வெட் கிரைண்டர் அந்த மாதிரி வந்து மோட்டார் கம்பெனிஸ் அவங்களுக்கெல்லாமே ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சில வாக்குறுதிகளை அவங்களும் ஒரு நாற்பது வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கே ஆகட்டும் என்டிகே ஆகட்டும் ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூருக்கு அப்படின்னு எந்த மேனிஃபெஸ்டோவும் ரிலீஸ் பண்ணலை. உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் தெரிஞ்சு பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காமல் அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருமே படித்தவங்களா இருக்காங்க, நம்ம யாருக்கு தான் ஓட்டு போடுறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு எங்களுக்கு இந்தந்த தனித்துவம் இருக்குது, அதனால் நீங்கள் ஓட்டு போடுங்க, மற்ற கட்சிகள் இதை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பிஜேபி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாங்கள் வந்து மோடிஜி கூட டைரக்ட் கான்டாக்டில் இருக்கோம், கண்டிப்பாக மோடிஜி தான் பிஎம் ஆவார், நமக்கு என்ன வேணாலும் நம்ம அவர்கிட்ட கேட்டு டைரக்டாக வாங்கிக்கலாம், அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாரு. திராவிட மாடல் கட்சிகள், அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க கோயம்புத்தூருக்கு? எதுவுமே செஞ்சதில்லை, அதனால் அவங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அவங்க கிட்ட ஒரு கொஷின் கேட்கப்படுது, என்ன ஏன் வந்து நீங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கல இந்த டைம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, எப்பப்போ நாங்கள் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறோமோ அப்பெல்லாம் எங்களுக்கு ஓட் பேங்க்கில் ஓட்டே வர்றதில்லைங்க, அவங்க கூட சேர்ந்ததுனால தான் எங்களுக்கு ஓட் லாஸ் ஆகிட்டுருக்கு, நாங்கள் அதனால நிற்கல அப்படின்னு சொன்னதோட இன்னொரு பெரிய பாயிண்ட்டும் சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, ஊழலை வந்து நான் ஒழிக்க போகிறேன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன், அது ஊழல் கட்சியவே நான் கூட வச்சுட்டு பேச முடியுமா? அதனால் நாங்கள் வந்து அவங்க கூட சேரலை, நான் மாநில தலைவர் ஆனதுக்கப்புறமா எனக்கு அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ஒரு பர்சன் கூட பிடிக்கல, அப்படின்னு சொல்லி ஏடிஎம்க்கு ஓட்டு போட வேண்டாம், டிஎம்கே எதுவுமே பண்ணுறது கிடையாது, நீங்கள் டிஎம்கேக்கு ஓட்டு கண்டிப்பாக போடவே கூடாது, அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களை சீரழிக்கிறாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, நான் கோயம்புத்தூரில் படிச்சிருக்கேங்க, என் ஃபேமிலியே கோயம்புத்தூரில் செட்டில் ஆயிருக்கு, நான் கோயம்புத்தூர்லேயே இருந்து உங்கள் கோவை மக்களாக எல்லாத்தையுமே நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியும் சொல்லியிருக்காரு. அதனால் எனக்கு அண்ணாமலையாக எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு அவரே வந்து நிறைய இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அடுத்த கேண்டிடேட் ஏடிஎம்கேலேருந்து சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோயம்புத்தூர் எங்களோட கோட்டை, அதிமுகவோட கோட்டைன்னா அது கோயம்புத்தூர் தான். வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூருக்கு எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எம்எல்ஏவாக இருந்திருக்காரு சிங்காநல்லூரில். நான் கோயம்புத்தூர் பையன், எனக்கு வந்து ஏகப்பட்ட கான்டாக்ட்ஸ் வந்து கோயம்புத்தூர் மக்களிடையே இருக்குது, ஈஸியாக நீங்கள் என்ன ஆக்சஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவைப்படும் போது நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட பேன் கார்டு அப்ளை பண்ணுறது, ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி அப்ளை பண்ணுறது எல்லாமே ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பிஜேபிக்கு ஓட் போடாதீங்க. அவர் ஏன் சொல்கிறாருன்னா, பிஜேபி அண்ணாமலை வந்து மூணு வருஷமாக மாநில தலைவராக இருக்கார், ஏன் எதுவுமே அவர் வந்து கோயம்புத்தூருக்காக பண்ணலை? இவ்வளோ நாளாக அவர் கோயம்புத்தூருக்காக ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ணியிருக்கணும்ல. அப்படி இல்லை, அவர் கரூர்ல நின்று தோத்துருக்காரு, அந்த தொகுதிக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காரா? அங்கேயும் எதுவும் பண்ணலை. அவங்க தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பத்து வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பத்து வருஷமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? எதுவுமே பண்ணனதில்லை. அவங்க நூறு வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க, ஐநூறு நாளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு. அதை கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. அதனால் நீங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டாம், எனக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்கிறாங்க. ஏன் டிஎம்கேக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, டிஎம்கேவா அவங்க சுத்தமாகவே ஆக மாட்டாங்க, சொன்னதை செய்ய மாட்டேங்கிறாங்க, சொல்லாதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்கனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதனால் நீங்கள் டிஎம்கேக்கு ஓட்டு போட வேண்டாம். எங்களுக்கு பாஜக வந்து ஒரு ஆப்பனண்ட்டாகவே நாங்கள் பார்க்கல, எங்களுக்கு போட்டி டிஎம்கே தான், டிஎம்கேக்கு போட்டி ஏடிஎம்கே தான் அப்படின்னு சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது டிஎம்கே கணபதி பி ராஜ்குமார் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆல்ரெடி கோயம்புத்தூருக்கு மேயராக இருந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் கோயம்புத்தூர்லேயே இருந்து கணபதியிலேருந்து வந்தவன், எனக்கு வந்து எல்லாமே நல்லா தெரியும். நான் டிஎம்கேல இப்போ ஆட்சியில் இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் வேணால் என்ன பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சாதான் உங்களுக்கே கிடைக்கும், அதனால் நான் அதை டேரெக்டாக வாங்கி உங்களுக்கு கொடுப்பேன். டிஎம்கேல இருக்கேன், நானும் டிஎம்கே, நீங்கள் ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செய்வோம். மினிஸ்டர் ஆக போகிறது வந்து ராகுல் காந்திஜி தான். ஸோ பிஎம்ஓ சிஎம்ஓ நம்ம கூட்டணி கட்சியாக இருக்கங்காட்டி உங்களுக்கு தேவையானது எல்லாமே இந்த டிஎம்கே கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தரும் ஹண்ட்ரட் சதவீதம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மூணுக்குமே நீங்கள் போடாதீங்க, கலாமணி அவங்களுக்கு வந்து போடுங்க. ஏன் நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மூணு பேருமே சொன்னதை செய்யவே மாட்டாங்க, அவங்க மூணு பேருமே இத்தனை நாள் ஆட்சியிலேருந்து என்ன டிஃப்ரென்ஸை கொண்டு வந்தாங்க? எதுவுமே கொண்டு வரல. நான் அப்படி கிடையாது, விவசாயிகளை விட மாட்டேன், கண்டிப்பாக எல்லாத்தையுமே பார்த்துப்பேன், நீங்கள் அதனால் என்டிகேக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க, எல்லாருமே ஃபோனில் வந்து நல்ல வீடியோஸாக போடுறாங்க, எல்லாருமே நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நாங்கள் யாருக்குங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் ஓட்டு போடுற எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அதுவே இருபதுலேருந்து இருபத்தொம்போது வயசு வந்து மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இவங்களோட ஓட்டு தான் நம்ம கோயம்புத்தூரோட போல் ரிசல்ட்ஸையே மாற்ற போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நான் எப்படி ஓட்டு போடுவேன்னா, நம்மளோட பிரசிடென்ட் யார், கவுன்சிலர் யார், நம்மளோட எம்எல்ஏ யார், நமக்கு அவங்க ஆக்சசிபிளாக இருக்காங்களா, நம்ம அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியுமா, அவங்க நம்ம ஊருக்கு நல்லது பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், பல்லடத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்களோட பிரசிடென்ட் யாருன்னு பார்க்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா பிரசிடெண்ட்டை நீங்கள் போய் மீட் பண்ண முடியுமா, இல்லை ஒரு ஃபோன் கால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஆட்சியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருக்காங்க. ஆனால் உங்களோட எம்எல்ஏ வந்து ஏடிஎம்கே எம்எல்ஏவாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட நீங்கள், சார் எங்களுக்கு வந்து ரோட் போடணும் சார், ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக, ஸோ ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் உடனே அந்த எம்எல்ஏ மேலே வலியுறுத்தி அந்த ரோடை போட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி உங்களுக்கு நல்லது, உங்கள் ஊரில் யார் வந்து நல்லது பண்ணுறாங்களோ, அவங்க எந்த கட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்படியே போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நீங்கள் யோசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னோட வேண்டுகோள். நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, அது உங்களோட விருப்பம். அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக ஓட்டு போடாதீங்க. ஃப்ரெண்டு சொல்கிறாங்க அப்படின்னு ஓட்டு போடாதீங்க. உங்கள் கையில் மொபைல் ஃபோன் இருக்குது, அந்த மொபைல் ஃபோன் நீங்கள் எடுத்தீங்கன்னா யார் யார் என்னென்ன பண்ணிகிட்ருக்கா, இதனால் வரைக்கும் என்ன பண்ணுனா, என்ன பண்ண போகிறாங்க, நீங்கள் ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தால் விவசாயிகளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஏதாச்சும் வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்களா, எல்லாமே டீட்டெயில்டாக பாருங்கள். இன்னும் டூ டேஸ் உங்களுக்கு டைம் இருக்குது. நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறம் போய் உங்களோட ஓட்டை போடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஓட் போடணும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து ஓகே இவங்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சின்ன எண்ணம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.